அபார கருணாமூர்த்தியும் ஞானதம் சாந்தரூபிணியும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்பகம். ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் அரசியல் நண்பர்களுக்கும், ஏன் அரசியல் அப்படின்னு அதை யூஸ் பண்ணேன்னா, இந்த காலகட்டங்களில் அரசியலுக்காக ஓட்டு போடுறது அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதனால் அதையும் சேர்த்துக்கிட்டேன். அவர்கள் அனைவருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial consultant. எல்லாருக்கும் இப்போ ஒரு ஆன்சைட்டின்னு சொல்லுவோம், எதிர்பார்ப்பு. ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறோம். என்ன எதிர்பார்க்குறோம்? ஏதோ மாற்றம் ஒன்று வரப்போவதா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறோம். அந்த மாற்றங்களை தேடுவதற்கு அரசியல் என்ற உட்களம் ஒன்று நமக்கு உபயோகப்படும் வச்சுருக்கான். அதையும் ஜோதிடத்தையும் கொஞ்சம் இணைத்தால் என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த காணொலியின் முக்கிய நோக்கமாக இருக்கும். ஜோதிடத்திலே யோகங்கள் அடிப்படையிலே நமக்கு பதவி, பட்டம், உயர் நிலைகள் அனைத்தும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய ஜோதிட ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, புஸ்தகங்கள், வாக்கியங்கள் அனைத்தும் இருக்கிறது. அந்த யோகங்களிலே மிக முக்கியமான யோகமாக ராஜயோகம், அதை வந்து இன்னும் கொஞ்சம் சொல்லுவாங்க சிவராஜயோகம் அப்படின்வாங்க. அந்த சிவ அப்படிங்கிறதுக்கு சூரியனை எடுத்துக்கொள்வார்கள். அந்த ராஜயோகம்னாலே குரு வந்துடுவார் நார்மலாக. ஸோ சூரியனும் குருவும் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு யோகம் இருக்கா, ராஜயோகம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இதை பார்ப்போம். ஏன் சூரியனை பார்க்கணும்? ஏன்னாக்க சூரியனும் சந்திரனும் வீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு மட்டும்தான். சூரியனுக்கு கடகத்தில் சிம்மத்தில் ஒரு வீடு, சந்திரனுக்கு கடகத்தில் ஒரு வீடு, மற்ற எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும். சரிங்களா? அந்த கிரகங்களுடைய தாக்கம் நிறைய இருக்கும். அதனால் கடக ராசி கடக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், இவங்க வந்து எப்பயுமே ஆளுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்போ சூரியன்னா சூரியனுக்கு முன்னாடி எந்த விதமான அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி எதனா நிற்க முடியுமானா எதுவுமே நிற்காது இல்லையா? எல்லா கிரகங்களும் அதுக்குள்ளே அஸ்தங்கமாகிவிடும் அப்படின்னு சொல்லுவான், அதுக்குள்ளே ஒளிஞ்சு விடும். அப்போது சூரியன் தன் முதன்மையை நிற்கும், ஆளுமையாக நிற்கும் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. அதே மாதிரி சந்திரன், சந்திரன் வரும்போது எப்படி இருக்குது? நட்சத்திரங்கள் நல்ல ஒளிர்விட்ட சந்திரங்கள் வரும்போது நட்சத்திரங்கள் எல்லாம் மறைந்துவிடும். பௌர்ணமி போது சந்திரன் மட்டும்தான் தெரியும், அமாவாசையும் போது தான் நட்சத்திரங்கள் பளிச்சுன்னு தெரியும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ சந்திரனுக்கும் அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உண்டு. அது சூரியன்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ரிசீவர் அப்படிங்கிற கான்செப்டில் சந்திரனும் கிவர் அப்படிங்கிற கான்செப்டில் சூரியனும் இருக்கும். சரி, இதில் எப்படி குரு சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு எதையுமே விரிவடைய செய்யக்கூடிய தன்மை கொண்டது, பெரிதாகக்கூடியது, பெரிய கிரகம் கூடாது. அப்போது தனம் வளரணும், குடும்பம் வளரணும், வாரிசு வளரணும், எதையான ஒரு வளர்ச்சியை காணணும்னா குரு முக்கியமான காரணமாக மாறிவிடுவார். அதனால் குருவும் வேண்டியிருக்கு. இந்த குருவும் சூரியனும் பார்த்து கொள்வதாக வைத்துக்கொள்வோம். அதாவது சூரியன் எப்பவுமே ஏழாம் பார்வையாக தான் பார்க்கும். ஆனால் குருவுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை என்ற மூன்று விதமான பார்வை பலம் உண்டு. இந்த குரு சூரியனை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ஜாதகம் அமைந்திருந்ததுன்னா அவருக்கு இப்போ குரு தசை நடந்திருக்கலாம், குரு புத்தி இருக்கலாம், குரு அந்தரமாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் அவருக்கு இந்த எலெக்ஷனில் நல்ல ஒரு ஓட்டு விகிதாச்சாரத்திலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா ராஜயோகத்தை சேர்ந்திருக்கும். இது ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இவங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன கண்டிஷன் உண்டு. குரு ஆறு எட்டு பன்னெண்டு இல்லை சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டு என்ற மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இந்த யோகம் பின்வாங்கிடும். அதனால் அப்படி இல்லாத இருக்கும்போது இந்த ராஜயோகம் இவர்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்பதிலே சந்தேகமில்லை. இது ஒன்று தான் அப்படின்னா யோகங்களில் நிறைய யோகங்கள், நூற்றுக்கணக்கான யோகங்கள் உண்டு. அதிலே குருவும் செவ்வாயும் சேர்ந்த மந்திரி பதவின்னு சொல்கிறோம் இல்லையா, மந்திரிகள் பதவி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கேபினெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி பதவிகள் எல்லாம். இது இன்னொரு கேள்வி வரும் நமக்கு, இது அரசியல் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, வாழ்வாதாரத்திலே நம்ம மேனேஜர் ஆகணும், ஜெனரல் மேனேஜர் ஆகணும், அடுத்த டீம் லீடர் ஆகணும் அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்குறோம் இல்லையா. அந்த மாதிரி விஷயத்தில் முன்னின்று நடத்தி நமக்கு கீழே நிறைய ஒரு குழுமத்தை வைத்துக்கொள்வது, ஒரு group of people under working under us அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே இந்த விஷயங்களை மட்டும் பார்த்தால் போதும். அதிலே செவ்வாய் குரு இவர்கள் பார்வை, செவ்வாய்க்கும் பார்வை உண்டு. நாலு ஏழு எட்டு என்ற பார்வை பலத்திலே குருவை பார்க்கும்போதோ இல்லை குரு அஞ்சு ஏழு ஒம்பது என்ற பார்வை பலத்திலே பார்க்கும்போதோ இவர்களுக்கும் இந்த ராஜயோகம் உண்டு. இது குரு மங்கள யோகமாக அமையும்.
சரி, இந்த ரெண்டு யோகத்தினால் மட்டுமே அவங்கள தீர்மானம் பண்ண முடியுமா அப்படின்னா இந்த ரெண்டு யோகத்துலேயுமே அந்த ஆறு எட்டு பன்னெண்டு கலக்கக்கூடாதுன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த ஆறு ஏ எட்டு சேர்ந்து காம்பினேஷனில் இருக்க மாதிரி வேறு எதனா இருக்கா அப்படின்னாக்க லக்னத்திலிருந்து ஆறு ஏழு எட்டில் இல்லைன்னா சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் குரு சுக்கிரன் புதன் இந்த மூணு பேரும் காம்பினேஷன் ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்க மாதிரி ஒரு ஜாதகம் அமைந்திருந்தால் இவர்களும் ராஜயோகத்தில் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இவங்களுக்குமே வெற்றி வாய்ப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போது கலெக்டிவாக பார்க்கணும்னா சிம்மராசி கடகராசி இந்த நேயர்கள், அப்புறம் கலெக்டிவான குரு சூரியன் காம்பினேஷன், அப்புறம் குரு செவ்வாய் காம்பினேஷன், சந்திரன் ஆறு ஏழு ஏழு எட்டு இந்த காம்பினேஷன், இவங்க எல்லாருமே இந்த தேர்தல் களத்திலே ஓரளவுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை கொண்டு வர முடியும். அதுலேயும் அந்த புத்தி அந்தரம் தசையெல்லாம் நடந்துகிட்ருக்குன்னா அதனுடைய விஷயங்கள் நல்லாவே இருக்கும். பார்வை பலங்கள், ஆட்சி பலங்கள், உச்ச பலங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா இருந்தால் we can tick that இவங்கெல்லாம் கேண்டிடேட் டு வின் அப்படின்னு சொல்லிடலாம். மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் கண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.